YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அஸ்வினி நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசியில் நான்கு பாதங்கள் கொண்டது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திர அதிபதியை வச்சு சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணுறது மூலமாகவும் அதுக்கப்புறம் வழிபாடுகள் பண்ணுறது மூலமாகவும் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை எப்படி நம்ம தீர்க்க முடியும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். கண்டிப்பான முறையில் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு அப்படிங்கிறது உண்டு. என்ன விதமான கிரக பெயர்ச்சிகள் நடந்தாலும் எல்லாருக்கும் நல்லது அப்படின்னு சொன்னால் கூட நமக்கு எந்த கிரகம் பெயர்ச்சி அடைஞ்சாலும் எந்த நன்மையுமே நடக்கவே இல்லை, அது மாட்டுக்கும் ஒரு பக்கத்தில் போயிட்டே இருக்குது அப்படின்னு விரக்தியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக கேது தான் உங்களுடைய நட்சத்திர அதிபதி. அதாவது அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உண்டான அதிபதி கேது. இந்த கேது கிரகம் நம்மளுடைய கட்டத்தை எப்படி அமர்ந்திருக்கு அப்படின்றது ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். கேது சனியோடு அமர்ந்திருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வேலையில் பெரிய பற்றின்மை அப்படின்றது இருக்கும். அதே சமயத்தில் ஒரு இடத்துல வேலை பார்க்குறோன்னா அடிக்கடி வேலையை மாற்றிக்கிட்டே போகிற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கேது சந்திரனோட சேர்ந்துருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது, அதாவது ராசியிலேயே கேது இருக்குன்னா எப்படி இருக்கும்னா மனசளவில் ஒரு திருப்தியே இல்லாத மாதிரி இருக்கும். எப்பயுமே சங்கடமாகவே இருக்கும். எவ்வளோ நல்ல விஷயங்கள் கிடைச்சா கூட நம்ம மனசுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு அதிருப்தி தான் இருக்கும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபுல்ஃபில் ஆகாது. இதற்கான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேது காரகத்துவத்தை சுருங்க வைக்கக்கூடிய ஒரு கிரகம். இது ஒரு விஷயம். செவ்வாயோட கிரகம் சேர்ந்துருக்கு, அதாவது கேது கிரகம் சேர்ந்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழிலில் நிறைய தடைகள் வரும், பெரிய பெரிய பிரேக் எடுக்கிற மாதிரியாக இருக்கும். குருவோடு சேர்ந்துருக்குன்னா ஆன்மீகமான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமாக பிடிக்கும், சித்தர்கள் வழிபாடு பிடிக்கும். இந்த மாதிரி ஒரு ஒரு கிரகத்துக்கு ஏற்ற மாதிரியான அந்த பலன்கள் தான் கிடைக்கும். ஆன்மீகமான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக கிடைக்கும். மற்றபடி நம்ம வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியாக சுக்கிரனோட கே நமக்கு கேது சேர்ந்துருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது வருமானம் ரொம்ப தடைகளாக இருக்கும். புதனோடு சேர்ந்திருந்தாலும் வரவுகள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிட்டு பிட்டாக வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சம்பளங்கள் இப்படித்தான் வரும். இது எல்லாத்தையும் ஏன் மாற்றவே முடியாதானா கண்டிப்பான முறையில் மாற்ற முடியும். கேது வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திர அதிபதி அப்படிங்கிறதுனால அந்த கேது கிரகத்தை நம்ம வந்து ஆக்டிவ் பண்ண போகிறோம். எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து எந்த பிரச்சனைகள் நடந்தாலும் அந்தந்த கடவுளை கும்பிட்டுக்கிட்டே போய்கிட்டு இருக்குமே தவிர நட்சத்திர அதிபதியை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லியாக மாற்றணும். அது எப்படி பண்ண முடியும் அப்படின்னா ஃபஸ்ட்டு அதிபதி தெய்வங்களை தினமும் வழிபாடு பண்ணணும். ஒரு தொண்ணூறு நாட்களுக்கு நம்ம டெய்லி இதை பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் ஒரு ஃபாலோவாக பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதை நம்ம தொடர்ந்து பண்ணும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிரச்சனைகள் கண்கூட ஒன்று ஒன்றா விலகிறத நீங்கள் கண்டிப்பாக பார்க்க முடியும். தொடர்ந்து செஞ்சீங்கன்னா உங்களுடைய சம்பள குறைபாடுகள், வேலையில் பற்று இல்லாமல் போகிறது, குடும்பத்தில் அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா தகராறுகளாகவே போயிட்டுருக்கோம். சின்ன சின்ன விஷயம்னு ஆரம்பிப்போம், பெரிய பெரிய பிரச்சனைகளாக மாற்றிடும், மன சங்கடம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு நம்ம நிவர்த்தி பண்ணணும்னா கேதுவுக்கு உண்டான அதிபதி தெய்வம் ஃபஸ்ட்டு வந்து விநாயகர் பெருமான், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹனுமனையும் நீங்கள் கும்பிடலாம். இந்த இரண்டு தெய்வங்களில் உங்களுக்கு எது வந்து பிடிச்சிருக்கோ அந்த தெய்வத்தை எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அந்த தெய்வத்தை நம்ம கும்பிடுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு புதன் அப்படின்னு சொன்னால் கேது, அதாவது அந்த பச்சை நிறம் சார்ந்த விஷயங்கள் தான் கேது அப்படின்னு சொல்லுவோம். புதன்கிழமைகளில் பண்ணக்கூடிய வழிபாடுகள் சிறப்பு கொடுக்கும். அதில் டெய்லியே நீங்கள் கண்டிப்பாக பண்ணுறது ரொம்ப சிறப்பு.
டெய்லி காலையில் நீங்கள் ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடியோ இல்லைன்னா வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, குளித்து முடித்த உடனேயே விநாயகருக்கு ஒரு சின்ன விளக்கு போட்டு ரெண்டு கல்கண்டு வச்சு ஒரு நெய்வேத்தியமாக அதை காமிச்சிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் உட்காந்து கும்பிடுங்க. இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்கள். உங்களால் ஏதாவது ஸ்லோகம் சொல்ல முடியும்னா சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா ஒரு ஏழு தோப்பு கரணம் போட்டுக்கோங்க. அந்த ஏழு தடவை தன்னைத்தானே சுற்றிப்போம் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களையே நீங்கள் சுற்றிக்கோங்க. இந்த விஷயங்கள் செஞ்சால் போதுமானது. கேதுவுக்கு உண்டான ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ஆன்மீகத்தில் கொஞ்சமாவது கவனம் செலுத்தணும். நார்மலாக அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளைக்கு தான் தொடர்ந்து செய்வாங்க தவிர ஒரு ஒரு வாரம் செய்யலாம் அப்படின்னு பிளான் பண்ணுவாங்க. அதை தொடர்ந்து ஒரு வாரம் மட்டும்தான் செய்ய முடியுமே தவிர நம்ம அதை வந்து ஒரு மாதம் கூட செய்யவே முடியாது. என்ன காரணம்னா கேது வந்து மனசையே கலைக்கக்கூடியது. நம்ம எதை பிளான் பண்ணாலும் சட்டுன்னு செய்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையே இருக்காது. போஸ்ட்பான் பண்ணிக்கிட்டே இருப்போம். தீர்க்கமாக இந்த விஷயத்தை செய்யணும் அப்படின்ற முடிவெல்லாம் நம்ம எடுப்போம், ரொம்ப ஸ்ட்ராங்காக முடிவெடுப்போம். ஆனால் செய்யவே விடாது. ஏன்னா கேது கிரகம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை கொஞ்சம் சோம்பேறித்தனமாகவே வச்சுருக்கோம். கொஞ்சம் மந்தமான ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கனமான ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால தான் யானையோட ஒப்பிட்டு சொல்லுவாங்க. அதனால தான் விநாயகர் அதிபதியாக வராரு. அதே சமயத்தில் எப்படி ஹனுமன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹனுமன் கூட வந்து பார்த்தீங்கன்னா கேதுவுடைய ஒரு அம்சமாக தான். அவரும் வந்து பார்த்தீங்கன்னா கனமாக அவர் வந்து பெரிய, அதாவது பெருசாக உருவம் எடுக்கக்கூடிய நபர் அப்படிங்கிறதுனால அவருக்கும் இது பொருத்தமானதாக இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் வந்து பொதுவாக இந்த விநாயகர் வழிபாடு செஞ்சுட்டே இருக்கிற பட்சத்தில் ஆன்மீகத்தில் நம்ம ஈடுபடுறோம் அப்படின்றது ஒரு சின்ன விஷயமா வந்துடுது. குரு கேது சேர்ந்துருக்கு அப்படின்னு சொன்னால் கூட நமக்கு வழிபாடுகள் அதிகமாக பண்ணிக்கிட்டே இருந்தால் கேதுவுக்கு ரொம்ப பிடிச்சு போயிடும். என்ன விஷயம்னா நம்ம வந்து உபவாசங்கள் இருக்கிறது, அதாவது விரதங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. ஒரு வேளை சாப்பிடாம இருக்கிறது, வெறும் பழங்கள் எடுத்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள். அதாவது ஒரு ரெண்டு நாள் வந்து நம்ம புதன்கிழமையில் நார்மலாக புதன்கிழமை எல்லாரும் நான்வெஜ் சாப்பிடுவாங்கன்னா புதன்கிழமையில நான்வெஜ் விட்டுடுங்க, அடுத்து ஏதாவது ஒரு நாட்களில் சாப்பிட்டுக்கோங்க. இந்த மாதிரி சில தியாகங்கள் நீங்கள் பண்ணும்பொழுது அளவுக்கு அதிகமான நல்ல பலன்கள் கண்டிப்பாக வந்தே தீரும். இதில் வரலை அப்படிங்க சொல்லவே முடியாது. வேலைக்கு போகக்கூடிய நபர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிபதி கேதுவாக வந்துட்டார், அந்த பச்சை கலரை கொஞ்சம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. அதை டைரெக்டாக நீங்கள் கயராக கட்டணும், அந்த குங்குமம் வைக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஒரு அருகம்புல் கிடச்சிதுன்னா அது காஞ்சி போனாலும் சரி, சின்ன அருகம்புல் உங்கள் பர்சுக்குள்ளே வச்சுக்கோங்க. இது மட்டும் போதுமானது. நீங்கள் விநாயகரை டெய்லி பார்த்துட்டு போகிறீங்க. இந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து பண்ணுங்கள். அட்லீஸ்ட் ஒரு தொண்ணூறு நாள் பண்ணுங்கள். இதை நீங்கள் தொடர்ந்து செய்கிற பட்சத்தில் கேது ஆக்டிவாக ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தொடர்ந்து ஆன்மீகமாகவே இருக்கீங்க, அந்த நெகட்டிவான விஷயங்கள் எல்லாம் உங்ககிட்ட இருந்து விலகிறதையும் நீங்கள் பார்க்கலாம். வேலை சார்ந்த விஷயங்களில் சம்பள குறைபாடுகள் அதிகமாக இருக்கும்னு அதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ரீசன் என்னென்னா, அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசியில் இருக்குது, கேதுவுடைய நட்சத்திரமாக போயிருச்சு. இதில் வந்து அந்த ராசியில் சனி வந்து நீசம் பெறும். நீங்கள் கேட்கலாம், எனக்கு வந்து என்னோட ஜாதக கட்டத்தில் மேஷ ராசியில் சனி இல்லை, அப்படி இருக்கும்போது எப்படி இந்த விஷயம் எனக்கு வந்து வேலை செய்யும் அப்படின்னு நினைக்கலாம். சனி இருந்தாலும் இல்லைனாலும் அந்த ராசிக்கு உண்டான பலன்கள், அந்த ராசியில் என்னென்ன கிரகங்கள் எப்படி வேலை செய்யும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ சனி நீசம் பெறக்கூடிய ஒரு கிரகம் அப்படிங்கிறதுனால நம்மளை வேலை அதிகமாக வாங்குவாங்க. அதே சமயத்தில் சம்பளம் அப்படின்றது குறைவாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். நம்ம ஈக்குவலாக நம்மளை மாதிரியே ஒரு போஸ்டிங்கில் இருக்கிறவங்க நம்மளை விட ஓவர்டேக் பண்ணிட்டு முன்னாடி போகிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்லாம் இருக்கும். இதெல்லாம் வந்து சனி நீச்சம் பெற காரணத்தினாலையும் கேது சனி சேர்ந்துருது இல்லையா, மறைமுக சேர்க்கை ஏற்படுது. அதாவது ஒரு ஒரு ஒருத்தங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேஷராசியில் சனியும் இருக்கும். அப்படி இல்லைன்னா கேதுவும் சனியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கட்டத்தில் ஏதாவது ஒரு கிரகத்தோடு சேர்ந்துருக்கும். அப்படி இருக்க பட்சத்துலையும் நமக்கு தடைகள் அப்படின்றது வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரியாக இருக்கிற விஷயத்துக்காக நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, மறைமுகமாக சனி கேது சேர்ந்திருந்தாலும் அந்த பலன்கள் நம்ம ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா காக்கைக்கு உணவிடுதல் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். டெய்லி நீங்கள் ஏதோ ஒரு சாப்பாடு சாப்பிட்றது எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு பிடி எடுத்து நீங்கள் காக்காக்காக வச்சுருங்க. டிஃபன் சாப்பிட்டாலும் சரி, சப்பாத்தி சாப்பிட்டாலும் சரி, அது ஒரு சின்ன பிட்டு ஒரு போர்ஷன் எடுத்து நீங்கள் காக்காவுக்குன்னு வச்சுருங்க. இந்த பழக்கத்தை நீங்கள் வந்து மேற்கொண்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு தொண்ணூறு நாட்கள், அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அதை தொடர்ந்து பண்ணணும் அப்படின்னு கூட கிடையாது. இதை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து நல்ல பலன்கள் கிடைக்கிற பட்சத்தில் இதுலேருந்து வெளியே போகவே மாட்டீங்க. ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப செட் ஆயிருச்சு, இதை பண்ண பண்ண நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வருது லைஃப்பில் அப்படிங்கிறத உணர ஆரம்பிச்சிங்கன்னா அதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே போவீங்க. அப்படி நல்லா இருக்குது ஆனால் என்னால் பண்ண முடியலன்னா கூட ஒரு தொண்ணூறு நாள் பண்ணிட்டீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவ் ஆயிடுது. உங்களுக்கு அது நல்ல வழிவகைகள் செஞ்சு கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும். ஸோ காக்கைக்கு உணவிடுதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சனியை நம்ம பிரீத்தி பண்ணிடுறோம். ஸோ மறைமுகமாக இருக்கக்கூடிய சனியும் நம்ம வந்து ஆஃப் பண்ணிடுறோம். கேதுவுக்கான விஷயம் காலையில் எழுந்த உடனே அந்த பூஜை அறைக்கு போய் நிற்கிறது, கடவுள் படத்துக்கு முன்னாடி போய் நிற்கிறதும், இல்லை கோவிலுக்கு போய் கொஞ்சம் ஒரு நீங்கள் கோவிலுக்கு போகிற வழியில் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஒரு விநாயகரை சுற்றிட்டு போகிறது, இந்த மாதிரி விஷயங்களை பழக்கப்படுத்தினாலும் அஸ்வினி நட்சத்திரத்தோட பொலிவு அப்படின்றத பார்த்தீங்கன்னா நீங்கள் இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் அளவுக்கு அதிகமான நன்மைகள் அப்படின்றது கண்டிப்பாக வந்தே தீரும். பண வரவுகள், கையில் பணம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது காசே இல்லை, எனக்கு காசு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரியான வார்த்தைகள் இருக்கும். உடல் உபாதைகளும் ஜாஸ்தியாகவே இருக்கும். எப்பயுமே அலுப்பாகவே இருக்கும் மனசு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா கேதுவோட நட்சத்திரம் ராசியில் சந்திரன் ரெண்டு பேருக்குமே செட் ஆகாது. மனசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிருப்தியிலேயே இருக்கும். அதாவது ரொம்ப திருப்தியான மனசே இருக்காது. இந்த மாதிரி பிரச்சனைகளை சமாளிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் விநாயகர் வழிபாடு செஞ்சால் மட்டுமே போதுமானது. அந்த கேதுவை நம்ம வந்து நார்மலாக நமக்கு செட் ஆகிற மாதிரி மாற்றிட்டோம் அப்படின்னா மற்ற கிரகங்களை எந்த மாதிரியும் அஃபெக்ட் பண்ணாமல் போயிடும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து பண்ணாலே போதுமானது. அளவுக்கு அதிகமான தடைகள் எல்லாத்தையும் அப்படியே நிவர்த்தி பண்ணிடலாம். தொடர்ந்து ஒரு ஒரு விஷயங்கள் நம்ம பண்ணுறோம். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம வேலை இல்லைன்னா தொழில் இதில் வந்து பிரேக் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு இல்லைங்களா, அந்த பிரேக்கை வந்து நீங்கள் அழகாக தடுக்கலாம். ஒரு ஏழு வாரங்கள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை ஒரு ஏழு புதன்கிழமைக்கு விநாயகருக்கு உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனையும் பண்ணிடுங்க. இதை பண்ணிட்டா போதுமானது. ரொம்ப முக்கியமான ஒரு அட்வைஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து போட்டுக்கிட்டு இருக்க செருப்பு, அன்றாட உபயோகத்துக்கு வச்சுருக்க செருப்பு ரொம்ப மோசமாக இருந்ததுன்னா தயவு செய்து தூக்கி போட்டுட்டு புதுசாக செருப்பு வாங்கிக்கோங்க. நிறைய பேர் இது கிழியலை, இது நல்லா தானே இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டே போட்டுட்ருக்கீங்க. செருப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக பார்க்க நல்லா இருக்க மாதிரியாக இருக்கட்டும், புதுத்தன்மையோடு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப முக்கியமாக செருப்பில் கவனம் செலுத்தணும். ரொம்ப பழைய செருப்பை வந்து தச்சு போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி எண்ணமெல்லாம் வச்சுக்காதீங்க.
அது வேலையில் ரொம்ப ட்ரபிள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற விடாது. இது ஒரு விஷயம், இது நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. யாருக்காவது ஹெல்ப் பண்ணணும்னு தோணுச்சுன்னா ஏழை குழந்தைகளுக்கு செருப்பு வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களும் பண்ணுங்கள். இதுவும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல பரிகாரமாக இருக்கும். வேலை மற்றும் தொழில் பிரச்சனைக்கு இது ஒரு நல்ல பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அஸ்வினி நட்சத்திரத்துக்கான அதிபதியும் அதற்கு செய்ய வேண்டிய பரிகாரங்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.